திமுகவினுடைய ஊராட்சி தலைவி பாரதி அப்படிங்கிறவங்க வந்து பிட்பாக்கெட் வழக்குல கைதாகி இருக்காங்க. அவங்கள விசாரிச்ச போது பத்து வருஷமா நான் இந்த பிட்பாக்கெட் தான் அடிச்சிட்டு இருக்கேன், இதுதான் என்னுடைய தொழில், இதுல நான் காம்ப்ளெக்ஸ் கட்டிட்டு இருக்கேன் அப்படின்னுட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க பக்கா திமுக காரங்க. நிறைய பேர் சமூக ஊடகத்துல என்ன பண்றாங்கன்னா, திமுகனா இப்படிதான் இருக்கும் அப்படிதான். இப்ப நான் ஒரு சம்பவத்தை சொல்றேன், அது என்னது திருட்டா இல்லையான்னு நீங்க சொல்லுங்க. ஒரு நாலாயிரம் கோடி ரூபாய மத்திய அரசு மாநில அரசுக்கு கொடுத்துருச்சு. என்ன எதுக்காகனா, சென்னை மாநகர மழை வந்தா தண்ணி தேங்காம காப்பாத்துறதுக்காக, அந்த வேலைகளை செய்யறதுக்காக அப்படின்னுட்டு. அப்போ அந்த மழை வந்துடுச்சு, தண்ணியெல்லாம் நல்லா தேங்கிடுச்சு. அப்போ வந்து நிருபர்கள் கேட்டாங்க, அது ஒரு நாலாயிரம் கோடி ரூபாயை வாங்கி வேலை செஞ்சீங்களே, அது என்னாச்சு, செஞ்சு முடிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க, அதெல்லாம் தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தி ஒன்பது சதமானம் முடிஞ்சு போச்சு, இப்ப ஒரு பைசா மீதி இல்லை அப்படின்னுட்டு அமைச்சர்கள் சொன்னாங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்றீங்க, ஆனா ஒரு சொட்டு தண்ணி கூட ஓட மாட்டேங்குது, எல்லாம் அப்படியே தப்பு குளம் மாதிரி தேங்கி நிற்குது ரோடெல்லாம். அப்ப வேலை செஞ்ச மாதிரியே தெரியலையே. அங்க பாருங்க, அங்க ஒரு பள்ளம் தோண்டி போட்டிருக்கீங்க, அதுல ஒண்ணும் செய்யலையே, இதை பாருங்க பாதி வேலையில நிக்குது, அது எப்படி நீங்க வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்றீங்க அப்படின்னு நிருபர்கள் எல்லாம் மாத்தி மாத்தி திருப்பி திருப்பி கேட்டாங்க. அப்படி கேட்டதுனால அப்ப அமைச்சர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அது அப்ப நாங்க சும்மா அப்படி சொல்லிட்டோம், ஒரு நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு தான் வேலை முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நிருபர்கள் கேட்டாங்க, அப்ப மீதி பணம் எங்க இருக்கு? அது எங்க கிட்ட தான் இருக்கு அப்படின்னு பாக்கெட்டை தொட்டு காட்டினாங்க. யாரு? அமைச்சர்கள், கே என் நேரு, மா சுப்பிரமணி போன்ற அமைச்சர்கள் அப்படி சொன்னாங்க, மீதி பணம் எங்கிட்ட தான் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த மீதி பணம் என்னாச்சு, அப்புறமா என்னத்தை செஞ்சாங்க அப்படிங்கிறது தெரியல. அது இப்போ நமக்கு தெரிஞ்சு அந்த மீதி பணம், அந்த ரெண்டாயிரம் கோடிக்கும் கொஞ்சம் அதிகமான அந்த தொகைக்கு என்ன பேர் சொல்றது? இந்த பாரதி இந்த திமுக பஞ்சாயத்து தலைவி பண்ணால அதை தானே சொல்லணும், அப்படித்தானே இதையும் சொல்ல முடியும். இதுவும் ஒரு வகையான ஒரு இதுதான், அதே மாதிரி தான். சரியா? அப்ப அந்த மாதிரி எல்லாரும் பிட் பாக்கெட்டா திமுக காரங்க அப்படின்னு கேட்டா அப்படி நம்ம சொல்ல முடியாது, அப்படி நம்ம ஒத்துக்க கூடாது, அப்படி கிடையாது, அப்படி பிட் பாக்கெட் இல்லை. ஆனா இதை நீங்க எப்படி சொல்லுவீங்க, இந்த ரெண்டாயிரம் கோடி போனது எப்படி? இப்போ எங்க பார்த்தாலும் tamilnadu பூராவும் வேலை நடக்குது, எல்லா இடமும் வேலை நடக்குது. இப்போ இப்போ ஒரு பாதாள சாக்கடைய நோண்டுறாங்க, அதுல உடைக்கிறாங்க, மீண்டும் கட்டுறாங்க. ஒரு பார்க்கினுடைய ஒரு பூங்கா, அதனுடைய சோறெல்லாம் இடிக்கிறாங்க, மீண்டும் கட்டுறாங்க. ஒரு கட்டடத்தையே அரசு கட்டடத்தை இடிச்சிடுறாங்க, மீண்டும் கட்டுறாங்க, ரோடு போடுறாங்க. எல்லாம் எங்க போனாலும் வேலை நடந்துகிட்டே இருக்கு, மாநில அரசினுடைய வேலை. இது ஏன் தெரியுமா? ஒரு அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க, வருஷத்துக்கு ஒரு ஒன்றரை லட்சம் கோடி அவங்களுக்கு வரியா வருது. மத்திய அரசு இருந்து ஒரு லட்சம் கோடிக்கு மேல வருஷத்துக்கு வருது. எல்லா தொகையும் அது முடிஞ்ச அளவுல ஏதாச்சும் ஒரு வேலையை செஞ்சு சம்பாதிச்சிடுறாங்க.
சம்பாதிக்கிறதுக்கு ஒரே வழி, கஜானாவில இருக்கிறத இவங்க பாக்கெட்ல கொண்டு வர்றதுக்கு ஒரே வழி என்னன்னா, ஒரு வேலை, ஒரு கான்ட்ராக்ட். ஒரு கான்ட்ராக்டுக்கு ஒரு வேலை ரெண்டு கோடின்னா ஒரு கோடி இவங்ககிட்ட வந்துடும். ஒரு கோடிக்கு தான் வேலையை செய்வாங்க. அதை நாலு பேரும் பிரிச்சு பங்கு போட்டு கான்ட்ராக்டர், அந்த ஒப்பந்ததாரர் உட்பட எல்லாரும் பங்கு போட்டு எடுத்துட்டு போயிடுவாங்க. அதை வந்து பாதிக்கு பாதி திமுக காரங்க வீட்டுக்கு வந்துடும். இவங்க வந்து சொத்து சேர்த்துருவாங்க. வெளிநாட்டுல போய் இதுக்குதான் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்றாங்க, அங்க முதலீடு பண்றாங்க. இப்படி இங்க நடந்துட்டு இருக்கு. இப்போ நேபாளம்ங்கிற நாட்டுல இமயமலை அடிவாரத்துல இருக்கு நம்முடைய எல்லை நாடு நேபாளம், இந்து நாடு. அதை வந்து கம்யூனிஸ்ட்காரங்க கைப்பற்றிட்டாங்க. இப்ப அந்த கம்யூனிஸ்ட் நாடு, இந்து நாடு இல்லை அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்சுட்டு என்ன பண்றாங்கன்னா, அந்த திமுக காரங்க இங்க என்ன செய்யறாங்களோ அதுதான் அங்க அவங்க செய்யறாங்க. பெரிய ஊழல் அங்க, ஏகப்பட்ட ஊழல். அங்கேயும் அந்த சர்மா ஒளி அப்படிங்கிறவரு அவரு தான் அங்க வந்து தலைவர், ஜனாதிபதி, அவரு பிரதமர் அப்படி. அப்ப அவரு தான் அவருடைய குடும்பம், அவருக்கு சொந்தக்காரங்க, அவருடைய நண்பர்கள் ஒரு பத்து பதினஞ்சு குடும்பம், அவங்க பிள்ளைங்க, அவங்க பிள்ளைங்க. இங்க திமுக எப்படி ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிள்ளைங்க, அவரு உதயநிதிக்கு பிள்ளைங்க இப்படி இருக்காங்கல்ல, கனிமொழி இப்படி இருக்காங்கல்ல, இவங்க மாறன் குடும்பம் அப்படியெல்லாம் இருக்காங்கல்ல, அது மாதிரி. அது மட்டும் இல்லாம கே என் நேரு, துரைமுருகன் இப்படி எல்லாம் இருக்காங்கல்ல. இப்படி மொத்தத்துல அவங்க ஒரு பத்து பதினஞ்சு குடும்பம் தான் சம்பாதிக்கிறாங்க. ஏதாவது வேலை செஞ்சு பாதிக்கு பாதி சம்பாதிக்கிறாங்கல்ல. இதே மாதிரிதான் அங்கேயும் பண்ணாங்க. அப்போ அதை வந்து சமூக ஊடகத்துல இதெல்லாம் சுட்டி காட்டினாங்க நேபாளத்துல. சமூக ஊடகத்தை சுட்டி காட்டி அவங்களுக்கு அந்த அரசுக்கு கொள்ளையடிக்கிறதுக்கு எதிராக ஒரு பெரிய சமூக ஊடக புரட்சி அங்க ஏற்பட்டது. உடனே என்ன பண்ணிட்டாங்க, சமூக ஊடகம் எதுவுமே இங்க செயல்படக்கூடாது அப்படின்னுட்டு அந்த ஒலி அப்படிங்கிற அந்த பிரதமர் வந்து அறிவிச்சிட்டாரு. ஏன்னா அது தனி நாடு அறிவிக்க முடியும், இங்க அப்படி அறிவிக்க முடியாது. இங்கேயே சமூக ஊடகம் திமுகவினுடைய ஊழலை, அவங்க கொள்ளையடிக்கிறத, அவங்க குடும்பம் வஞ்சிக்கிறத, tamilnadu சுரண்டுறத, இப்போ இந்த தூய்மை பணியாளர்களுடைய வேலையை கூட புடுங்கி ஆந்திராக்காரங்களுக்கு கொடுத்துருக்காங்க, அவங்க சம்பாதிக்கிறாங்க, அதுல இருந்து இவங்க கமிஷன் வாங்கிக்கிறாங்க. இப்படி இப்படி எதை எடுத்தாலும் கமிஷன் வாங்குறது தான் திமுகவுடைய வேலையா இருக்கு. இங்கேயும் சமூக ஊடகத்துல அதை பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா திமுக காரங்க சில சமூக ஊடகவியலாளரை விலை கொடுத்து வாங்கி அவங்களுக்காக வேண்டி பேச வச்சிட்டு இருக்காங்க. கருணாநிதி குடும்பத்துல யாரு பிறந்தாலும் அவங்க எல்லாம் ரொம்ப வீரமிக்கவங்க, பெரிய ஞானிங்க, அவங்க தான் தலைவருங்க, கருணாநிதி குடும்பம் தான் தலைவர், தலைவர் குடும்பம் அப்படின்னுட்டு அந்த சமூக ஊடகத்துல எல்லாம் பிரச்சாரம் பண்றாங்க. அவங்க காசு கொடுத்து வாங்கி இங்க பண்ணிட்டு இருக்காங்க. அவரு ஒலி அங்க நேபாளத்துல பண்ண மாதிரி இங்க சமூக ஊடகம் செயல்பட முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால இவங்க இங்க சொல்லல. ஆனா நேபாளத்துல பெரிய புரட்சி நடத்தி அந்த எல்லாம் எரித்து ப- பல வன்முறைகளில் ஈடுபட்டுட்டாங்க. அது தவறு. அது இந்திய தேசத்துக்கு அது பொருந்தாது, தமிழ்நாட்டுக்கு அது பொருந்தாது. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் நம்ம என்ன பண்ணணும்னா, நேபாளம் போன்ற புரட்சி நமக்கு தேவையில்லை, அப்படி இங்க வரணும்னுட்டு நிறைய பேர் சொல்றாங்க. அது இங்க தேவையில்லை. இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வருது இல்ல, அப்போ நம்முடைய அந்த புரட்சிய, அந்த ஒரு விரல் புரட்சியை நாம செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் நமது கோரிக்கை. வணக்கம்.